பாடம் 16. கொன்றை வேந்தன். பாடம் அறிமுகம். ஔவையார் இயற்றிய நீதி நூல் கொன்றை வேந்தன் பள்ளி மாணவர்களுக்கு நீதிகளை போதிக்கும் மிக சிறந்த நூல். வாழ்க்கை மதிப்பு. வாழ்வியல் ஒழுக்கங்களை அறிந்து நடத்தல். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். எண்ணும் எழுத்தும் கண் என தகும். ஏவா மக்கள் மூவா மருந்து. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. சுற்றத்திற்கு அழகு சூழ இருத்தல். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. நுண்ணிய கருமம் எண்ணித் துணி. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம்.